உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகள் நவீன விவசாயத்தில் முக்கிய பங்கு வகிக்கும். அதே வேளையில் உரங்கள் அதிகமாக பயன்படுத்தும் போது ஊட்டச்சத்துக்கள் நீர்நிலைகளில் ஓடுவதற்கு வழிவகுக்கும். இதனால் தீங்கு விளைவிக்கும் பாசிப்பூக்கள் வளரும் மற்றும் நீர்வாழ் சுற்றுச்சூழல் அமைப்புகளை சீர்குலைக்கும். இந்த நீரோட்டமானது குடிநீர் ஆதாரங்களையும் மாசுபடுத்துகிறது. இது மனித ஆரோக்கியத்திற்கு அச்சுறுத்தலாக உள்ளது. மறுபுறம் பூச்சிக்கொல்லிகள் பல்லுயிர் மற்றும் பயிர் உற்பத்திக்கு மகரந்த சேர்க்கைக்கு அவசியமான தேனீக்கள் மற்றும் நன்மை பயக்கும் பூச்சிகள் உட்பட இலக்கு அல்லாத உயிரினங்களுக்கு தீங்கு விளைவிக்கிறது. ரசாயன உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகளின் எதிர்மறையான சுற்றுச்சூழல் தாக்கங்களை குறைக்கும் நோக்கத்தோடு உயிர் உரங்கள் உற்பத்தியில் விருக்ஷா பெண்கள் JLG கூட்டு பொறுப்பு குழு 2022ஆம் ஆண்டு முதல் செயல்பட்டு வருகிறது. இந்த குழுவிற்கு வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தின் மூலம் உயிர் உர உற்பத்தி மற்றும் தரப்படுத்துதல் குறித்த பயிற்சி மற்றும் தொடக்க நிதி வழங்கப்பட்டது. அசோஸ்பிரில்லம், சூடோமோனாஸ் மற்றும் பாஸ்போபாக்டர் எனப்படும் உயிர் உரங்கள் குழுவால் தயாரிக்கப்படுகிறது. மண்ணில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் தாவரங்களுக்கு கிடைப்பதற்கும் நோய் எதிர்ப்பாற்றலை அதிகரிப்பதற்கும் உயிர் உரங்கள் முக்கிய பங்களிக்கிறது. இது விவசாயிகளுக்கு இடு பொருட்களுக்கு ஆகும் செலவுகளை மிச்சப்படுத்துவது மட்டுமல்லாமல் செயற்கை வேளாண் ரசாயனங்கள் தொடர்பான சுற்றுச்சூழல் மற்றும் சுகாதார அபாயங்களையும் குறைக்கிறது. உயிர் உரங்கள் இயற்கையில் சுற்றுச்சூழலுக்கு உகந்தவை. இயற்கையான மண்வளத்தை மீட்டெடுக்கிறது. வறட்சி மற்றும் சில மண்ணால் பரவும் நோய்களுக்கு எதிராக தாவரத்தை பாதுகாக்கிறது. பயிர் வளர்ச்சியை தூண்டுகிறது. மண்ணை உயிரியல் ரீதியாக செயல்படுத்துகிறது. விவசாயிகளிடையே உயிர் உரங்களை ஊக்குவிக்கவும் விவசாய நிலங்களில் உயிர் உர பயன்பாட்டை அதிகரிக்கவும் இந்த குழு உறுப்பினர்கள் பயிற்சி மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தி வருகின்றனர். இத்தொழிற்குழுவின் 12 பெண் உறுப்பினர்கள் மாதத்திற்கு 2.5 டன் உயிர் உரங்களை உருவாக்க தங்கள் உற்பத்தி திறனை 500 கிலோ வரை அதிகரிக்க திட்டமிட்டுள்ளனர்.